வணக்கம். உலகத்தையே, உலக மக்களையே தன்னுடைய நகைச்சுவை நடிப்பால் உணர்வால் மகிழ வைத்த ஒரு பெருமை சார்லி சாப்ளின் அவர்களுக்கு உண்டு. தந்தை ஒரு குடிகாரர் ஆதலால் தாயிடமிருந்து பிரிந்து வாழ்கிறாரு, தன்னுடைய மனைவிட்டிருந்து பிரிந்து வாழ்கிறார். அம்மா தான் பிள்ளைகளை வளர்க்குறாங்க. ஆனால் அவர் சீக்கிரமே இறந்து போயிட தாய் மனநோயில் வாட பிள்ளைகள் எங்கே போய் வளர்கிறாங்க அப்படின்னா அனாதை ஆசிரமங்கிற ஆதரவற்ற இடத்துல வாழ்கிறாங்க. தன்னுடைய 7வது வயதிலேயே, அதாவது 1906ஆம் ஆண்டு அவர் அங்கே அந்த ஒரு எளிய இரவு பாடக விடுதியில் போய், பாடகர்கள் பாடுகின்ற விடுதியில் போய் வேலை பார்க்குறாரு. அங்கே தான் அவனுடைய தாயார் சில நேரங்களில் பாட போவாங்களாம். நல்ல குரல் வளம் உண்டாம். ஒரு முறை அவங்க பாடிக்கிட்டு இருக்கிறப்ப இவர் வந்து ஓரத்தில் நின்று ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு அம்மா பாடுறத. பாடிக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு தொண்டை அடைச்சி பாட முடியாமல் போய் அப்படியே விக்கித்து நிற்க எல்லாரும் கீழே இருந்து அந்த உட்காந்துருந்தவங்களாம் அவங்க மேலே எதுகளை எரிஞ்சு போ உள்ளே போ உள்ளே போன்னு கத்திருக்காங்க. அந்த அம்மா அப்படியே அழுதபடி உள்ளே வரவுமே இவர் வெளியில் வந்து தன்னுடைய தொப்பி எடுத்த அப்படின்னு இருக்கார். எல்லாருக்கும் ஆச்சரியம். அப்படியே அம்மா பாடின பாட்டை அவர் பாடியிருக்கார். பாடினதோடு மட்டுமில்லை, எந்த இடத்துல அம்மா வந்து திக்கி திணறினாங்களோ அதை மிமிக்ரியும் பண்ணியிருக்காரு. வந்திருந்தவங்களாம் அப்படியே ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஒரு 6-7 வயது குழந்தை இப்படி செய்தேன்னு சொல்லிட்டு நிறைய பணங்களை அள்ளி வீசினாங்களாம். இவர் என்ன பண்ணாலும் தொப்பி அப்படி கீழே வச்சு அதை ஒவ்வொன்றா எடுத்து பிறக்கி வச்சு இப்படி தலையில் வச்சுக்கிட்டு திருப்பி முதல்ல பாட ஆரம்பிச்சாராம். ஒரு மகா கலைஞன் எப்படி உருவாகிறான்ங்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். வறுமையும் தாயின் மனநிலையும் தந்தையின் பிரிவும் இருந்தபோது இவர் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கார் பாருங்க. சின்ன சின்ன நாடகங்களில் நடிச்சிட்டு வந்து ஏதாவது உணவு வாங்கிட்டு வந்து அம்மா ஜன்னலையே வெறிச்சு பார்த்துட்டு இருப்பாங்களாம். தான் மகன் கூட அவங்களுக்கு ஞாபகம் இருக்காதான். அப்புறம் அம்மாவுக்கு உதவிகள்லாம் செஞ்சுட்டு ஊட்டி விட்டுக்கிட்டே இருப்பாராம். அந்த ஊரில் இருந்த சர்க்கஸ் கம்பெனி உள்ள கோமாளியாக போய் வேடமிட்டிருக்காரு. அப்புறம் ஷெர்லாக் ஹோம்ஸினுடைய நாடகங்கள் நடிக்கப்படும் போது அதில் அந்த பேப்பர் பாயாக வந்து வீடு வீடாக பேப்பர் போட்டுட்டு பரபரப்பான செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்பான பையனாக தன்னை காமிச்சுக்கிட்டாராம். பிறகு இவர் இருந்த நாடகக்குழு 1912 அமெரிக்காவை நோக்கி போகுது. இவருடைய பயணம் அந்த கப்பலில் ஆரம்பிக்குது. அந்த நாடகக்குழுவில் இவரோடு இருந்தவர் யார் அப்படின்னா லாரல் என்கின்றவர். அந்த லாரல் தான் பின்னாடி லாரல் ஹார்டியாக வர்றாரு. ஒரு குண்டாவும் ஒல்லியாகவும் இருப்பாங்க. அந்த லாரல் ஹார்டி இவரோடு இருந்திருக்கார் கொஞ்ச நாள். பிறகு அங்கே போய் கீஸ்டோன் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இவரை ஒப்பந்தம் பண்ணுறாங்க.
1913 அப்போ எல்லாம் ஊம படங்கள் தான். அப்போ இவருடைய படங்கள் சின்ன சின்ன இது 5 ரீல் 4 ரீல் தான் இருக்கும். இதில் இவர் தனக்கென ஒரு தனி பாணியை உருவாக்குறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாடோடி வேடத்தை, அதாவது தொலை தொலை பேண்ட்டு, அதுக்கு மேலே பத்தாத சட்டை, ஒரு தொப்பி, ஒரு ஹிட்லர் மீசை, கையில் ஒரு வாக்கிங் ஸ்டிக்கு, இதோடு அவர் வர்றார். ஹிட்லர் மீசைன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த ஹிட்லர் மீசையில் ஒரு ஹிட்லர் மீசை உலகத்தையே மிரட்டுச்சு, அது உண்மையான ஹிட்லர். இன்னொரு ஹிட்லர் மீசை உலகத்தையே நகைக்க வைத்தது, அது சாப்ளினுடைய மீசை. மீசை ஒன்று தாங்க, ஆனால் உருவத்தால் உள்ளத்தால் உலகத்தை மாற்றியவர்கள் இவர்கள். பிறகு இவர் நடிக்க ஆரம்பித்த பிறகு வாங்கின பணத்தில் 1917 $1 மில்லியன் முதல்ல வாங்கின ஒரே நடிகர் இவர் தான் திரையுலக வரலாற்றிலேயே. 1927 29களில் பேசும் படம் வந்துடுது. ஆனாலும் கூட இவர் பேசும் படத்தை தவிர்த்துக்கிட்டே இருந்திருக்கார். இவருடைய முதல் பேசும் படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரேட் டிக்டேட்டர். அதில் ஹிட்லரவே கேலி பண்ணி நடிச்சிருப்பார், டபுள் ஆக்ட் பண்ணியிருப்பார். அதாவது ஒரு நாவிதரும் அது ஹிட்லர் உருவமுள்ள ஒருத்தரும் 2 பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. எப்படி இடம் மாறி போயிடுறாங்கிறது தான் அந்த படம். அதில் கடைசியாக அந்த ஹிட்லர் உரையாற்றுறது இது இருக்கு பாருங்க, தேட்டரில் எந்திரிச்சுன்னு கூட 5 நிமிஷம் கேட்டுட்டு போவாங்க. அந்த படத்தை 2 முறை பார்த்தாராம் ஹிட்லர். அதான் ஆச்சரியம். இவருடைய அந்த மாடர்ன் டைம்ஸ் எல்லாமே இப்போ பிரம்மாண்டமான படங்கள். என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, இவருடைய இடதுசாரி சிந்தனை அமெரிக்காவுக்கு பிடிக்கல. இவர் எல்லாரையுமே கேலி பண்ணுவார். அதுவும் பெரிய பெரிய முதலாளிகளை இவர் கேலி பண்ணுறதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு படத்தில் பெரிய லாரியில் இரும்பு ஏற்றிட்டு போவாங்க, பின்னாடி ஒரு சிகப்பு கொடி இருக்கும். வழக்கமாக இந்த பாறை ஏற்றிட்டு போகிறப்ப அந்த கொடியை ஏற்றிட்டு போவாங்க, கொடி கட்டியிருப்பாங்க. அந்த கொடி கீழே விழுந்துடும். இவர் வீதியில் போயிட்டு இருந்தவர் என்ன பண்ணுவார், அந்த கொடியை எடுத்துக்கிட்டு கொடுக்கறதுக்காக ஓடுவார். சிகப்பு கொடி எடுத்துகிட்டு அவர் ஓட பின்னாடி ஊரே ஓடியாரும். உடனே அமெரிக்காவே மிரண்டு போகிற மாதிரி காட்டுவாங்க. அதனால் என்ன நஷ்டம் தெரியுங்களா, அந்த படம் சூப்பர் ஹிட்டுங்க. ஆனால் இவர் அமெரிக்காவில் நுழையக்கூடாதுன்ட்டாங்க. எப்போ இவர் மீண்டும் அமெரிக்காவுக்கு வந்தார்னா, ஆஸ்கார் விருது பெறுவதற்காகத்தான் அமெரிக்கா வர்றார். 2 முறை ஆஸ்கார் விருது பெற்றவர். இவர் நடிகர் மட்டும் இல்லைங்க, திரைக்கதை எழுதக்கூடியவர், வசனகர்த்தா, மிகச்சிறந்த இசையமைப்பாளர். இவர் இசையமைச்ச சர்க்கஸ்ங்கிற அந்த படத்துக்கு தான் 2வது முறை வந்து அவருக்கு விருது கிடைச்சது. அதே போல் மிகச்சிறந்த எடிட்டர். இப்படி வரிசையாக அவரை பற்றி சொல்லிட்டே போகலாம். காந்தியடிகளை வந்து சந்திச்சிருக்கார். காந்தியடிகளை சந்தித்த போது அதிகமாக சிரித்தது சாப்ளின் தானா, காந்தியடிகள் இல்லையா. அப்போ பாருங்கள், காந்தியடிகள்கிட்ட எத்தனை நகைச்சுவை உணர்வு இருந்திருக்கு அப்படின்னு. அவரை பற்றிய குறிப்புகளெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. சிரித்துப்பார் உலகம் மகிழும், சிரிக்க வைத்துப்பார் உலகம் உன்னை மதிக்கும். இதற்கு எடுத்துக்காட்டு சார்லி சாப்ளின் தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.